இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, சண்முக பாண்டியனுக்கு அதாவது வந்து கேப்டன் இருக்கும்போது இந்த படைத்தலைவன் கதை கேட்டு ஃபைனல் பண்ணி அது ஒரு விலங்கு சம்மந்தப்பட்ட படம். அதாவது வந்து பார்த்தீர்கள் என்றால் நண்பர்களே, தமிழகத்தில் அதை பற்றிய ஒரு விழிப்புணர்வு இல்லை. கலவையான சில பேர் சில விமர்சனம் பண்ணாங்க. காமெடி இல்லை, மற்றபடி வந்து ஒரு காதல் இல்லை, அதுக்கப்புறம் ராவா போயிடுச்சு படம் அப்படிங்கிற மாதிரி பல பேர் பல விதங்களில் சொன்னாலும் இது மலையாளத்தில் இந்த மாதிரி படங்கள் கொண்டாடப்படும். ஏன்னா அனிமல்ஸ் நம்ம வந்து விலங்கினங்கள் மேலே ஒரு பாசம் என்பது இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஒரு விலங்கு அப்படிங்கும்போது யானைக்கு இவ்வளோ முக்கியத்துவமா, யானையை வச்சு ஒரு படத்தை முடிச்சிடலாமா அப்படிங்கிற மாதிரி நினைக்கலாம். இது வந்து மலையாளத்திலும் உலகத்தரம், உலக வேர்ல்டு சினிமாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு விலங்கை வச்சு நிறைய வேர்ல்டு சினிமா நாலேஜ் இருந்தவங்க. அதனால தான் புளிச்சட்டை மாறன் போன்றவங்களாம் இது தமிழ் மக்களுக்கு புரியாது, இருந்தாலும் வேர்ல்டு சினிமா அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு அனிமல் படம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனிமலுக்காக தன் ஒரு நாயகன் தன் உயிரே கொடுக்குறான், தன் குடும்பத்தில் ஒரு மாதிரி இருந்தான். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சில மசாலா படங்களுக்கு வந்து புரியவில்லை என்றாலும், மசாலா விமர்சகர்களுக்கு புரியவில்லை என்றாலும் இது வந்து ஒரு வேர்ல்டு சினிமா. அதை வந்து இன்னும் அவருடைய திறமைக்கு ஏற்ப அவரை அதை வந்து எடுத்து வச்சிருக்காங்க. என்னுடைய அடுத்த ஒரு செய்தி என்ன என்று கேட்டீர்கள் என்றால், சண்முக பாண்டியன் இப்பொழுது வந்திருக்கிற இந்த தாடி, இந்த உடம்பு, இந்த ஆஜானு பகவான், அந்த ஃபைட் சீனு, விஜயகாந்த் மாதிரி ஃபைட்டில் நின்றுட்டாரு, அந்த ஒரு அற்புதமான எடிட்டிங் எல்லாமே விஷயங்கள் வந்து ஒரு பெரிய விஷயங்கள் ஓப்பன் ஆகிருக்கு. இதற்கு மேல் எடுத்து வைக்கக்கூடிய அடிகளை ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா கேப்டனை சுற்றி ஒரு நல்ல அறிவாளிகள், யாக் அலிகான், நிறைய புத்திசாலிகள் வந்து கூடயே இருந்து அவருக்கு வந்து இந்த படத்தை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு படத்தையும் கணிச்சு கொடுத்தாங்க. அதே போன்று அரசியலில் எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கின்றார்களோ அதே மாதிரி இன்னொரு 4-5 ஆண்டுகளுக்கு சண்முக பாண்டியனுக்கு ஒரு கதா இலாக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டெலிஜென்ஸான இப்போ அப்டேட் சினிமா நிறைய அப்டேட் வெர்ஷன்ஸ் நிறைய வந்துருச்சு. ஒரு 3 வருடத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமைகள் வேறு, படத்தலைவன் ஆரம்பித்த சூழ்நிலை வேறு. இன்று வந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் மறைவுக்கு அப்புறம் அந்த மரண ஊர்வலத்தில் அவர் வந்து கும்பிட்டுட்டு போனது வேர்ல்டு வைடு நல்ல எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கார். மிக பிரம்மாண்டமான ஒரு பெரிய இயக்குனர், பெரிய மாஸ் இயக்குனர் முருகதாஸ் மாதிரி அவங்கெல்லாம் கண்ணிலெல்லாம் பட்டு அவங்க ஆசீர்வதிச்சிருக்காங்க. இந்த ஒரு உடல் வாகும் இந்த ஒரு ஸ்டைலும் நிறைய பேர் உள்ளளவில் புகழ்ந்திருக்காங்க. இனிமேல் அவங்க தேர்ந்தெடுக்கும் கதையை மிக அற்புதமான ஜனரஞ்சகமாக மக்கள் கதையாக மக்களுக்கு புரிகிற ஒரு விஷயங்களாக எடுக்கும்போது தமிழ்நாட்டில் கேப்டன் எப்படி நின்றாரோ அது போன்று இன்னொரு 5 ஆண்டுகள் நிற்கலாம். அடுத்த ஒரு 5 ஆண்டுகளும் அவருடைய வாழ்க்கையில் முக்கியமான விஷயம். அதற்கு ஒரு நல்ல கதா இலாக்காவும் நல்ல புத்திசாலியான இன்டெலிஜென்ஸான டைரக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க காலத்தில் விஜயகாந்த் காலத்தில் வளர்த்து விட்டப்பட அவர்களை கூப்பிட்டு உட்கார வச்சு இப்போ உள்ள அப்டேட் வெர்ஷனை வச்சு கரெக்டான அடியை எடுத்து வைத்தால் விஜயபிரபாகரன் மிகப்பெரிய வெற்றியை பெறுவார் என்று கேட்டீர்கள். நானே கேட்டேன் தேட்டர் நண்பர்கள் எல்லாத்தையும் கேட்கும்போது, சார் போன படம்லாம் மொக்க சார் தேட்டருக்கு கொண்டு இந்த படம் ரொம்ப நல்லா இருக்குது சார், ரொம்ப அருமையாக இருக்குது சார், ஆனால் சென்னையில் சில இடங்களில் கூட்டம் வரல சார். காரணம் என்னென்னா ஸ்கூல் ஆரம்பிச்சாச்சு, தவறான நேரத்தில் ரிலீஸ் ஆன ஒரு படம். எல்லாம் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், உங்களுக்கு தெரியும். இந்த மே 23 ரிலீஸ் ஆயிருந்தால் அதோட கதை வேறு, நீங்கள் 2 வாரம் ஓடி இருக்கும். இப்போ உள்ள சூழ்நிலைகள் எல்லாம் ஸ்கூல் ரிலீஸ் ஆகி ஸ்கூல் யூனிஃபார்ம் எடுக்கணும், ஏன்னா அந்த மென்டாலிட்டி வரல. இந்த ஸ்கூல் போய் அவங்க வந்து அந்த ஸ்கூல் போன பரபரப்பில் இருக்கக்கூடிய சூழ்நிலை யாரும் வந்து இந்த நீட் எக்ஸாமினேஷன் அடுத்தடுத்து எக்ஸாம் ரிசல்ட் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இது ஜூலை ஆகஸ்ட்டில் வந்திருந்தால் இன்னும் ரொம்ப நல்லா இருந்திருக்கும். கேப்டனுடைய பிறந்த தேதி என்ன கூட பரவாயில்ல, ரிலீஸ் ஆன தேதி தவறாக இருந்தாலும் எல்லாருடைய எதிர்பார்ப்புகளையும் பூர்த்தி செய்து விட்டார். படம் ஒரு வாரத்துக்கு மேலே ஓடிச்சு, பிஎன்சியில் நல்லாவே போயிட்டுருக்கு.
ஆகவே நண்பர்கள், இனிமேல் எடுத்து வைக்கும் முயற்சிகளை சரியான முயற்சியை எடுத்து வைக்க வேண்டும் என்பதை நாம் AMIRTHAHARA channel வழியாக சண்முகபாண்டியனுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் சொல்லும் செய்தியாக சொல்லிக்கொண்டு, அவர்கள் ரசிகர்களுக்கும் சொல்லும் செய்தியாக சொல்லிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறும் நண்பர்களே. வாழ்த்துக்கள். வாழிய நலம், வாழிய பல்லாண்டு.